முன்விரோதம் காரணமாக நடைபெறும் குற்ற சம்பவங்களை வைத்து சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டு விட்டதாக திமுக அரசு மீது பழி சுமத்தி அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்க வேண்டாம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். சேலத்தைச் சேர்ந்த ரவுடி ஜான் நேற்று ஈரோடு அருகே காரில் செல்லும் போது படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரம் முடிந்ததும் இந்த சம்பவம் குறித்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அரசின் மீது சில குற்றச்சாட்டுகளை கூறினார். இதனால் தொடர்ந்து அவர் பேசுவதற்கு சபாநாயகர் அனுமதி மறுத்ததால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தூத்துக்குடி மற்றும் சாத்தான்குளத்தில் நடந்த சம்பவத்தை எல்லாம் அதிமுகவினர் மறந்துவிடக்கூடாது. தைரியம் இருந்தால் தான் பேசுவதை அதிமுகவினர் கேட்க வேண்டும் என கூறினார்.
உட்கா- உட்காருங்க.
தூத்துக்குடியில் நடந்த சம்பவம், சாத்தான்குளத்தில் நடந்த சம்பவம், இதெல்லாம் மறந்துடக்கூடாது. உங்களை பொறுத்தவரையில் டிவியில் பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. பேரவைத் தலைவரே, தைரியம் இருந்தால் நான் பேசும் பதிலை கேட்டுவிட்டு போக வேண்டும்.
மாண்புமிகு.
உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு தைரியம் இருந்தால், அந்த தைரியம் எல்லாம் ஓடுறீங்களே.
தொடர்ந்து ரவுடி ஜான் கொலை செய்யப்பட்டது குறித்து விளக்கமளித்த முதலமைச்சர், முன்விரோதம் காரணமாக அவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பது முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக குறிப்பிட்டார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் மூன்று பேரை காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தி கைது செய்துள்ளதையும் முதல்வர் சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் எந்த கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது பாரபட்சம் காட்டாமல் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் முதலமைச்சர் கூறினார்.
சுதந்திரமாக செயல்பட்டு குற்றவாளிகள் யாராக இருந்தாலும், எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எந்த விதமான பாரபட்சமும் இதில் காட்டப்படுவதில்லை. சில கொலை குற்றங்கள் நடைபெறும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளிவரும்போது அதிக எண்ணிக்கையில் குற்றங்கள் நடைபெறுவது போன்ற தவறான கருத்து திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. உண்மையில் எண்ணிக்கையின் அளவில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் கொலை குற்றங்கள் ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு குறைந்திருக்கிறது.
கடந்த பனிரெண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில்தான் அதிகபட்சமாக ஆயிரத்து ஐநூற்று நாற்பது கொலைகள் நிகழ்ந்துள்ளன. முன்விரோதம் காரணமாக நடைபெறும் குற்றங்களை வைத்து திமுக அரசு மீது வீண்பழி சுமத்தி அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவரை ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
ஆட்சி காலத்தில் காவல்துறை மேற்கொண்டு வரும் கடுமையான நடவடிக்கைகள் காரணமாக கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில்தான் மிக மிக குறைவான எண்ணிக்கையில், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது கொலைகள் மட்டுமே நிகழ்ந்துள்ளன. இதுதான் உண்மை. குற்றங்களை தடுத்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்து பொது அமைதியை தொடர்ந்து நிலைநாட்டி தமிழ்நாடு காவல்துறை என்பது தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக முன்விரோதம் காரணமாக நடைபெறும் சில நிகழ்வுகளை வைத்து இந்த அரசின் மீது பழி சுமத்தி அரசியல் ஆதாயம் அடைய நினைப்போர் சென்ற ஆட்சியில் தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு எப்படி சீரழிந்து கிடந்தது என்பதை இங்கே நான் தெரிவித்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் எண்ணி பார்க்க வேண்டும் என்று கேட்டமைகிறேன்.